சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். நேற்று நாம் அகச்சந்தான குரவர்கள், புறச்சந்தான குரவர்களை பற்றி சிந்தித்தோம். இன்று அதன் தொடர்ச்சியாக மெய்கண்டார் 13ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் கடலூர் மாவட்டத்தில் பெண்ணாகடம் என்ற ஊரில் அச்சுத களப்பாளர் மங்களாம்பிகை என்ற சிவனடிய தம்பதிகளுக்கு குழந்தையாக பிறந்தவர் தான் மெய்கண்டார். ஆனால் இந்த அச்சுத களப்பாளருக்கும் மங்களாம்பிகைக்கும் திருமணம் நடந்து பல வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. அருள்நந்தி சிவாச்சாரியாரின் வழிகாட்டுதல் படி குழந்தை பிறக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இவங்க ரெண்டு பேரும் திருவெண்காடு சென்று திருஞான சம்பந்த பெருமான் அருளிய திருவெண்காட்டு பதிகத்தை பாடி அங்கே இருக்கிற சுவேதன வன பெருமாள் அப்படிங்கிற ஒரு பெருமாளை வழிபட்டு வந்தாங்க. ஒரு நாள் இரவு அவங்க தூங்கும்போது சிவபெருமான் அவங்க கனவுல இந்த பிறவியில் உனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, இருந்தாலும் நீ திருஞான சம்பந்தரின் பதிகத்தில் நம்பிக்கை வச்சு பாடினதுனால திருஞான சம்பந்தனை போலவே உமக்கும் ஒரு தெய்வ மகன்தனை அருள்வோம் என்று கூறி மறைந்தார். அவர் கூறியபடியே அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. சுவேதனவர பெருமாளை வழிபட்டு பிறந்தமையால் பெற்றோர் அவருக்கு இட்ட பெயர் சுவேதவன பெருமாள். அப்புறம் ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காங்க, பெண்ணாகடத்திலிருந்து 80 கிலோமீட்டர் தொலைவில் திருவெண்ணெய்நல்லூர் அப்படிங்கிற ஊர் இருக்குது. இந்த திருவெண்ணெய்நல்லூர் ஊர் அப்படிங்கிறது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஆட்கொள்ளப்பட்ட தலமும் இந்த ஊர் தான். அப்போது திருவெண்ணெய்நல்லூரில் சுவேதனவன பெருமாளோட தாய் மாமா இருந்திருக்காங்க. தாய் மாமா வீட்டிற்கு குழந்தை சில மாதங்கள் என்ன செஞ்சது, தங்கியிருந்தது. அப்போது 2 வயது குழந்தையாக வாசலில் விளையாடி கொண்டிருந்தது. அப்போது ஆகாய மார்க்கமாக பொதிகை மலை நோக்கி சென்று கொண்டிருந்த பரஞ்சோதி முனிவர் கீழே விளையாடும் இந்த தெய்வ குழந்தையை கண்டு இறங்கி வந்து அந்த குழந்தைக்கு மெய்ஞானத்தை உபதேசித்து அந்த குழந்தைக்கு அவர் இட்ட பெயர் எனது மெய்கண்டார் என்ற திருநாமத்தையும் சூட்டி மகிழ்ந்தார். இப்போ பரஞ்சோதி முனிவர் அருளிய ஞானத்தை தான் தமிழில் மெய்கண்டார் நமக்கு சிவஞான போதம் என்ற உயரிய நூலாய் நமக்கு அருளி உள்ளார். மெய்கண்டாரோட வரலாறு முற்றிற்று. இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, 12 திருமுறைகளில் முதல் திருமுறையை அருளிய திருஞான சம்பந்தர் என்பவருக்கு அவர் அருளிய போது வயது 3 வயது. 14 சாத்திரங்களின் முதன்மை நூலான சிவஞான போதத்தை அருளியது மெய்கண்டார். அவர் அருளிய போது அவருக்கு வயது 2 வயது. கருவூலமாகிய திருமுறைகளும் சாத்திர நூல்களும் முதலில் அருளப்பட்டது 2 வயது 3 வயது உடைய குழந்தைகள் மூலம்தான். இதன் மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உடலின் வளர்ச்சி வேறு, ஆன்மாவின் வளர்ச்சி வேறு என்பதை நம்ம.